ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்தில் இருந்து Prabhodaran Sukumaran பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். The Advaita philosophy of Sri Adi Shankara என்கின்ற ஆங்கில நூலில் இருந்து அதன் tamil விரிவுரையை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். போன இரண்டு பதிவுகள் ரொம்ப முக்கியமான பதிவுகள். அது வந்து கர்மவினை பயன்கள் மற்றும் விதியினுடைய வலிய போராட்டங்கள் எப்படி ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையின் மீது மிகவும் நுட்பமாக பின்னப்பட்டுள்ளது அப்படின்ற ஒரு ரகசியத்தை பற்றி அமர்கவி விரிவாக சொன்னார். இது நிறைய பேர் இதை பற்றியெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது இல்லைன்னு ஆர்கியூ பண்ணுறவங்க தான் நிறைய பேர். அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நம்ம பாட்டு நம்ம வேலையை செஞ்சுன்னு கடமையை செஞ்சு இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி உட்காந்துன்னு இருக்காங்க. ஆனால் எது நடக்குதோ அது நடந்து தானே தீருது, புரியுங்களா? வாழ்க்கையில் ஜீவித போராட்டம்னு ஒன்று இருக்குது. சரி, வாழ்க்கை முழுக்க எல்லாருக்கும் சுகமாக இருந்துறது இல்லை. நீங்களே உங்கள் வாழ்க்கையை பின்னோக்கி பாருங்கள், எத்தனையோ கஷ்ட நஷ்டங்களை கடந்து தான் எல்லோரும் வந்திருப்போம். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியாக இருக்கும். ஒரே மாதிரி அச்சடிச்ச மாதிரி எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒருத்த வாழ்க்கை மாதிரி இன்னொருத்த வாழ்க்கை இருக்காது, விதவிதமாக இருக்கும். எப்படி எப்படியோ வாழ்க்கையுடைய அந்த டைவர்ஷன்றது பல பேருக்கு புரட்டியெல்லாம் போட்டிருக்கு. அது அவனுடைய வாழ்க்கையை அவன் பின்னோக்கி பார்த்தான்னா அதை கண்டுபிடிக்கலாம். அதாவது இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் தான் மனித வாழ்க்கையை சுவாரஸ்யமாக்குது. அப்படி ஒன்று இல்லைன்னா அவன் வாழ்க்கையை வெறுத்து போயிடுவான், புரியுதுங்களா? அதாவது இன்பம் துன்பம், கஷ்டம் நஷ்டம், சுகம் துக்கம், இப்படிதான் இருத்தால் மாயேன்னுவாங்க. நல்வினை தீவினை, பாவம் புண்ணியம், இது மாறி மாறி வர்றது. இதுலேருந்து யாராலையும் தப்பிக்க முடியறது இல்லை, புரியுங்களா? இதுதான் நம்ம ஆழமாக சிந்திக்கணும். இது இது வாழ்க்கையோட ஓட்டமே இதுதான். இல்லைன்னா வாழ்க்கையே மனிதனுக்கு கசந்து போயிடும். எப்போவுமே ஒரே இன்பமயமாக இருந்துட்டா அது அதுவே திகட்டி போயிடும். ஒரே துன்பமாக தான் திகட்டி போயிடும் இல்லையா? மாறி மாறி தானே வாழ்க்கையில் இவையெல்லாம் தொடர்ந்து மனிதனுக்கு வருது. அதை கரெக்டாக கொடுக்கறதுக்கு தான் பூமியை சுற்றி நவக்கோள்கள் இருக்குது. எதுக்கு நவக்கோள்கள் என்ன பண்ணுறது? அது இதுங்களுக்கு ஒரு குணம் குண விசேஷங்கள்னு இருக்கு இல்லையா? அதனோட அடிப்படை தானே மனிதனுடைய குணங்கள், அவனுடைய நடவடிக்கைகள் எல்லாமே எப்படி எப்படியோ மாறி போகிறதுக்கு காரணமாக இருக்கிறதும் இந்த நவக்கோள்களுடைய செயல்கள் தான். அப்படி அந்த நவக்கோள்களுடைய செயல்களை நம்ம உடம்புல யார் அதை செயல்படுத்துகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கேள்வி.
அதுதான் மனிதனுடைய உடல்ல இருக்கக்கூடிய நவத்வாரங்கள். அந்த நவத்வாரங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி அந்த இடாநாடி கிட்ட தான் இருக்கு. அந்த இடாநாடியினுடைய வழியாகத்தான் நவக்கோள்களுடைய ஆதிக்கமானது ஒவ்வொரு மனிதனுடைய உடல்ல சற்றும் பிசகில்லாமல் நிகழ்ந்து வருகிறது. நீங்கள் நினைக்கலாம், என்னப்பா வானத்தில் எங்கேயோ கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பால இருக்கிறாங்க கிரகங்கள்லாம். சில கிரகங்கள்லாம் நீ பார்க்கவே முடியாது இல்லையா? அது எங்கேயோ வானத்தில் தூரத்தில் இருக்குது, பல கோடி மைல்களுக்கு அப்பால இருக்குது, சரிங்களா? அது அதனுடைய அயோட்டான்வாங்க, அதனுடைய ஆதிக்கம் ஒவ்வொரு மனிதனுடைய ஸ்தூல உடலையும் நவ துவாரங்கள் மேலே அடக்கப்பட்டிருக்கு. ரெண்டு கண் இருக்குது, ரெண்டு மூக்கு இருக்குது, ரெண்டு செவி இருக்குது, வாய் ஒன்று இருக்குது, அது போதாது கீழே குதம் குயம் இது இருக்குது. இதுதான் நவத்வாரங்கள். இந்த நவத்வாரங்களும் நவக்கோள்களுடைய ஆதிக்கம். இதுதான் இடாநாடியோட ஆட்சின்னு சொல்லுவாங்க. யார் ஒருத்தர் இதிலிருந்து விடுதலை பெறணும் அப்படின்னு நினச்சா அதுக்கு ஒரே வழி யோகம். அதுக்கு வழி சொல்லுது. நீ இப்போ சொல்றதெல்லாம் யோகத்தின் வழியாக நீ எப்படிப்பா தப்பிக்கணும்? அமரகவி வந்து கர்ம வினை பயன்களை நீ எப்படி தப்பிக்கணுன்றதுக்கு பக்தி யோகம், கர்ம யோகம் அந்த ரெண்டு அடிப்படையில் எப்படி வரணும், அதுக்கு என்னென்ன மாதிரியான நீ அணுகுமுறைகளை மேற்கொள்ள வேண்டும், சகுனோபாசனை, நிர்குணோபாசனை, மந்திர சாஸ்திரம், யந்திர சாஸ்திரம், இதெல்லாம் சொன்னார், சொல்லினே வந்தார் இல்லைங்களா? தேவ ஆராதனை மகத்துவம் வரைக்கும் சொல்லின்னு வந்தார் இல்லையா? அதாவது உன்னுடைய நினைவுகளை தெய்வீக நினைவுகளாக நீ மாற்றிக்கொண்டே வர வேண்டும். அதனால தான் அந்த காலத்தில் இந்த புராணங்கள் இதிகாசங்கள்லாம் வச்சாங்க. அந்த மாதிரி கதைகள்லாம் கேட்டு மனம் வந்து அந்த தெய்வீகத்தின் மேலே இருந்ததுன்னா அவன் கர்மவினை தாக்கங்கள்லேருந்து பாதுகாக்கப்படுவான். இல்லைன்னா இந்த புத்தி சும்மா இருக்காது, அது வந்து ஏதாவது ஒன்று நோண்டிக்கினே இருக்கும். ஏன்னா அது மாதிரி இருக்க முடியாது. காரணம் என்னன்னா அந்த உயிர் மூச்சோட வேகமானது எல்லாத்தையும் கலைச்சி விட்டுடும். அது இடைவிடாமல் உடலில் ஓடி நிற்கும். அதுதான் யோகம் அதை ஆராய்ச்சி பண்ணி சொல்லுது. பா இதுக்கெல்லாம் அடிப்படை காரணமே உன் உடல்ல நாற்கால் பாய்ச்சல்ல இடைவிடாம மின்னல் வேகத்தில் நடக்குதுப்பான்றார். நாற்கால் பாய்ச்சல் மின்னல் வேகத்தில் நடக்குது. அவை எல்லாமே உன்னுடைய புத்தியை வந்து ஒரு சீரான முறையில் வைக்கிறது இல்லை. உன் மூச்சையும் கெடுத்து விட்டு மூச்சு ஆட ஆரம்பிச்சதுன்னா புத்தி தப்ப தப்புன்னு ஆட ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? இப்படிதான் எங்கெங்கேயோ மனது அலப்பாயும், எது எதையோ நினச்சின்னு உட்காந்துன்னு இருக்கும். இது புத்தி தத்துவம். அது இயல்பு அப்படிதான். அது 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 விட்டா அது போக்கல, அது அப்படி போயிடும். அதை நீ மாற்றணும். அதுதான் யோகம் வழி சொல்லுது. அது அதுக்கு வந்து லௌகீக வாழ்க்கையில் நீ என்ன பண்ணணும்னா அந்த பக்தி யோகம் கர்ம யோகத்தை வச்சு எப்படி கட கர்ம யோகம்ன்ற கடமையே கண்ணாக இருக்கிறது, செய்யும் தொழிலில் நேர்மையாக இருக்கிறது, இப்படி எவ்வளவோ சொல்கிறாங்க இல்லைங்களா? அது பிரகாரம் நீ கரெக்டாக இருந்தன்னா எல்லாம் நடக்கும். சரிங்களா? அதை தான் அமரகவி யோகத்தின் வழியாக ஒரு தீர்வு சொல்கிறார். யோகத்தின் வழியாக என்ன தீர்வு? கர்மவினை பயன்களை தப்பிப்பது எப்படி? அது மனிதனை வாட்டி வதைக்கும்.
நீங்கள் வேணால் பாருங்களேன், வினைப்பயன்களை தன்னைத்தானே நொந்துப்பான். சார் இப்படிலாம் இருக்குது சார், அப்படியாச்சு, நான் ஏன் அப்படி பண்ணேன்னு எனக்கே தெரில, அப்படி போய் மாட்டிக்கினேன் சார், தெரியாத ஒரு பிஸ்னஸில் போய் மாட்டிக்கிட்டு பணத்தெல்லாம் இழந்தேன் சார். ஏ சரி, நிறைய பேர் சொல்லுவாங்க ஷேரில் போட்டு இப்படி வரும் அப்படி வரும் பார்த்தேன் எல்லாமே போச்சு சார் அப்படின்வாங்க. இந்த லேண்டு நல்லா ஒன்று இன்வெஸ்ட் பண்ணேன், கடைசியில் எல்லாரோட லேண்ட் நல்ல போது நான் வாங்கின லேண்டு அப்படியே கிடக்குது சார். அப்படி எப்படி எத்தனையோ பேர் எவ்வளவோ விதமான புலம்பல்கள். நல்லா நடக்கும்னு தொழில் ஆரம்பித்தேன், அது புஷ்ஷுன்னு காணாத போயிடுச்சு. வாழ்க்கை அதாவது நான் சேர்ந்த வேலையில் மேலே மேலே வரணும் பார்த்தா என்னை விட்டுட்டு மற்றவங்களாம் மேலே வர, நான் இருக்கிற இடத்துல தான் உட்காந்துன்னு இருக்கேன். இப்படி பலவிதமான மனித மனிதனுடைய மனதில் ஏகப்பட்ட சஞ்சலங்கள் இருந்துக்கினே தான் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் தீர்வு காணணும்னா அது அமரகவி யோகத்தின் வழியாக ஒரு விடையை சொல்கிறார். யோகத்தின் வழியாக என்ன சொல்கிறாரு? பா, நவ கோள்கள் வானில் இருக்குப்பா, விண்ணில் இருக்குது, அவையெல்லாம் பூமியை நோக்கி தான் அதுங்களுடைய சக்தியை பாய்ச்சுது. புரியுங்களா? அந்த அப்படி பாய்ச்சப்பட்ட அந்த சக்தியானது அது உன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய நவ துவாரங்கள் வழியாக அது உன் உடம்பு முழுமையாக அது கட்டுப்படுத்துது. புரியுதுங்களா? அதான் நைன் ஹோல்ஸ் இருக்குது பாடியில். ஒவ்வொரு மனிதனுடைய உடம்புலையும் ஒம்பது துளைகள் இருக்குது. அந்த ஒம்பது துளைகளும் விண்ணில் இருக்கக்கூடிய நவக்கோள்கள் கட்டுப்படுத்துது. அந்த நவக்கோள்கள் வந்து கட்டுப்படுத்துறது எதுங்க, எது எது செயல்படுத்துனா அதான் இடாநாடிப்பா. நீ உன் வாழ்நாள் முழுதும் இடாநாடியை தான் சார்ந்து இருக்கிற. நீ இடாநாடியை சார்ந்து இருக்கிற வரைக்கும் விதியினுடைய சட்டத்திட்டங்களுக்கும் இயற்கையினுடைய நியதிகளுக்கும் இல்லை கர்ம வினை பயணங்களுக்கும் நீ கட்டுப்பட்டவனாக தான் இருப்ப. அப்போது அதுக்கு யோகம் என்ன சார் வழி சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான்ப்பா நீ பிங்களா நாடியே பிடிக்கணும்ப்பா. இதுதான் அமர்கவி நமக்கு வலியுறுத்தி சொல்றார். இந்த நீ எப்போ நீ பிங்களா நாடியோட வசம் போனேன்னா காரணம் என்னன்னா அதுதான்ப்பா தெய்வீக சக்தி நிரம்பியது பிங்களா நாடி. அதனால்தான் பிங்களியின் கீதம் அப்படின்னு வர்ணிப்பாங்க. பிங்களியின் கீதம் வேற, பகவத்கீதை வேற அல்ல. இதை நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்ரீ கிருஷ்ணருடைய திருவாக்குல வந்தது எல்லாமே அந்த பிங்களையின் கீதம் தான். புரியுதுங்களா? ஆகையினால தெய்வீக அம்சங்கள் தேவாம்சம் பொருந்தியது அந்த பிங்களா நாடி. அதை நீ பிடிக்கணும்பா, அதன் வசம் நீ போகணும். புரியுங்களா? அந்த எப்போ நீ பிங்களா நாடியை நாடி போக தொடங்குறையோ அப்போ நீ விதியின் செயல்களெல்லாம் கட்டுப்படுத்தலாம். இது ஒன்று தான் சார் ஆன்சர். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விக்கு விடை அமர்கவி ரொம்ப அற்புதமாக சொல்கிறார். இதெல்லாம் நீங்கள் எந்த யோக புத்தகத்தில் போய் பூத கண்ணாடி வச்சு தேடினாலும் கிடைக்காது. ஈவன் பகவத்கீதையிலே கிடைக்காது. பகவத்கீதையெல்லாம் அதனுடைய பொதுவான வாழ்க்கையோட சாராம்சங்களை சொல்லுதே தவிர நீ என்ன பண்ணால் அதுலேயும் தப்பிச்சு வெளில வருவன்ற வழிமுறைகள்லாம் சொல்லப்படவில்லை. இதை நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்கணும். சரிங்களா? அது மாதிரியான எந்த வரியும் நீ பகவத்கீதையில காட்டவே முடியாது. புரியுங்களா? பொதுவான விஷயங்களை தத்துவ ரீதியாக சாஸ்திர ரீதியாக அப்படி தான் விளக்கினே போதே தவிர, அப்பா நீ என்ன பண்ணால் இதில் தப்பிப்பப்பான்னு அங்கே வழி சொல்லலை. அமரகவின்ற நூல்கள் மட்டும்தான் அந்த வழிமுறையை நமக்கு சொல்லுது. கர்ம வினை பயன்களை தப்பிக்கணும்னா சாதாரண மனிதர்கள் பக்தி யோகம் கர்ம யோகத்தை கரெக்டாக பண்ணால் போதும், நீ கர்மால தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டாரு. யோகத்தில் இருக்கிறவன் எப்படி ப பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா அதுக்கு தான்ப்பா அவர் வழி சொல்கிறாரு. நீ பிங்களா நாடியின் வசம் வர வேண்டும்பா, நீ பிங்களா நாடியை வச்சு தான்ப்பா இடா நாடியை அடக்க முடியும். எவ்வளோ பெரிய உண்மை பாருங்க. வேற எது வழியாகவும் நீ அந்த இடா நாடியை நீ உடலில் கட்டுப்படுத்தவே முடியாது. பிங்களா நாடியை வச்சு தான் சரி. ஏன் பிங்களா நாடிக்கிட்ட என்ன பாருங்கன்னா, அதுக்கிட்ட தான்ப்பா தெய்வாம்சம் பொருந்திய சகல விதமான கல்யாண குணங்கள்லாம் அதுக்கிட்ட தான் இருக்குது. அது எங்கே சார் இருக்குது அப்படின்னா, அதுதான்ப்பா உன்னுடைய பேச்சில் கலந்துருக்குப்பா, உன்னுடைய பெருநாக்கில் பிராணகலையோட ஓட்டமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறார். புரியுங்களா? அதுதானப்பா உயிரோட உயிர்கிட்ட தானேப்பா ஆத்ம பிரகாசம் இருக்குது. அந்த உண்மையை ரொம்ப பேர் யோசிக்க எல்லாம் மூச்சில் இருக்குன்னு நினச்சி ஏமாந்து போகிறாங்க. மூச்சில் மூச்சு என்பது உடலோடு சம்பந்தப்பட்டது, அது ஜடத்தோட சம்பந்தப்பட்டது, அக்னியோட சம்பந்தப்பட்டது. கர்ம வினைகளை ஊட்டுறதே உன் மூச்சு தான். நீ மூச்சு இருக்கிற வரைக்கும் உருப்பட மாட்டேன்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? காரணம் தான் யோகத்தில் மூச்சுக்கு இடமே கிடையாது. நீ எப்போ மூச்சை துரத்தி விடுறியோ அப்போதான்ப்பா நீ தெய்வீகத்தை உணர முடியும். புரியுங்களா? எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க அது. அதுக்குன்னு ஓடி போய் மூச்சை நிறுத்தலாமான்னா அதுதான்ப்பா நீ முட்டாள்தனம் பண்ணுற. நேரடியாக போய் அதிலெல்லாம் கை வைக்கக்கூடாது, மறைமுகமாக தான் நீ எதையும் செய்ய வேண்டும். இந்த உண்மையை தான் அமர்கவி பல தடவை பல பதிவுகளை திரும்ப திரும்ப சொல்றார். மூச்சு பக்கம் தலை வச்சு அமர்கவி அவர் வாழ்நாளில் மூச்சின் பக்கம் தலை வச்சு கூட படுத்ததில்லை. மூச்சை வந்து அடக்கிறதுக்கு பல்வேறு வழி இருக்குது. நீ எண்ணத்தின் வழியாகவும் அடக்கலாம். இரண்டாவதாக ரொம்ப எண்ணத்தின் வழியாக அப்புறமா தான் அடக்க முடியும். முதல்ல நீ பேச்சின் வழியாக போய் தான் மூச்சை ஆஃப் பண்ணணும். புரியுங்களா? பேச்சில் என்ன சார் இருக்குன்னா, பேச்சில் தான்ப்பா பிங்களா நாடி ஒளிஞ்சின்னு இருக்கு. பிங்களையின் கீதம்ப்பா. எந்த பிங்களையின் கீதம் பகவத்கீதையை வந்து பிரம்ம உபதேசமாக அர்ஜுனன் கொடுத்ததோ அப்பேற்பட்ட மாபெரும் சக்தியானது மனிதனுடைய பேச்சில் ஒளிஞ்சின்னு இருக்கு. ஆனால் இதை ரொம்ப சொல்லுங்களேன், ரொம்ப அசால்ட்டாக இருப்பான், உன்னை பார்த்து சிரிப்பான். இல்லை சார் பேச்சில் தான் சார் அமெரிக்கா உள்ளது பேச்சு பே ஏன்பா பேச்சில் என்னப்பா இருக்குது? அதான் மனுஷன் பேசி பேசியே பொழுது போக்குறானே, வெட்டி பேச்சு தானே பேசுகிறான், அதில் என்னப்பா நன்மை இருக்குன்னு. அங்கே தான்ப்பா நீ ஏமாந்து போகிற. எல்லா மனிதர்களும் அத்தனை யோக ஸ்தாபனங்களும், புரியுதுங்களா? இங்கே பாரத தேசம் மாத்திரம் வெளிநாட்டில் இருக்க அத்தனை இவங்களுக்கும் தான் சொல்கிறேன், அவனுங்கெல்லாம் மூச்சில் தான் ஏதோ மர்மம் இருக்குன்னு நினச்சின்னு அது பின்னாடி ஓடின்னு கிடக்குறாங்க. அது எந்த ஜென்மத்திலையும் அவங்கள வந்து மேலே தூக்க போகிறதே கிடையாது. எழுதி வேணால் வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? நீ யோகத்தில் மேலே ஏறி வர வேண்டும் என்றால் நீ பேச்சின் வழியாக தான்ப்பா வரணும். பேச்சில் தான்ப்பா பிங்களா நாடி இருக்கு, அதை பிடிக்கிறதான்ப்பா ஆத்ம வித்யா அப்படின்றது தான் அது. அந்த ஆத்ம வித்யா சூரியகலையோட ஓட்டம். நீ சூரியகலையோட ஓட்டம் உன்கிட்ட இருக்கு, ஆனால் அது உனக்கு பயன் தர்றது அது ஓய்வு நிலையில இருந்து போகுது. புரியுங்களா? நீ எப்பவுமே அக்னி கலை சந்திரகலை அந்த ரெண்டு வருஷத்துல தான் நீ சிக்கின்னு கிடக்குற. நீ தப்பித்தவரி கூட இந்த சூரியனுடைய ஆதிக்கத்துக்கு நீ வரதே கிடையாதுப்பா. அந்த அந்த சூரியகலையோட ஓட்டத்தை பிடிக்கிறது தான் ஆதித்ய கலை அப்படின்னு சித்தர்கள் சொல்றாங்களே. ஆதித்தன் ஓடி அடங்கும் இடம் கண்டு சாதிக்கவல்லார் தமை உணர்ந்தார் அப்படின்னு சொல்றார் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சக்தி அந்த ஆதித்ய கலை கிட்ட இருக்கு. புரியுங்களா? அதெல்லாம் பிங்களா நாடியோட எழுச்சியில தான் உத்பவமாகும். புரியுங்களா? பிராணகலையோட ஓட்டத்தை பிடிக்கணும். அதுக்கு தான் அமர்கவி வகுத்த பாதை என்பது ரொம்ப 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 முக்கியமானது. அதுதான் வந்து வாக்மௌனம் பயிற்சி. அந்த பயிற்சியில் பலவிதமான உப பயிற்சிகள் அடங்கி இருக்கு. அதில் வந்துட்டு கே முதல்ல வர்றது மந்திர சாதனை, மூல மந்திர பயிற்சி, மந்திர சாதனை, அப்புறம் வந்து யோகினி முத்ரை, அஜபா, அப்புறம் லம்பிகா யோகம், லய யோகம். பாருங்க எவ்வளோ அற்புதமான விஷயம். அப்புறம் கேசரி முத்ரா. இதெல்லாம் நீ கரெக்டாக பண்ணாதான் கேசரி சித்தி. அப்படின்னா கேசரி சித்தி என்றால் என்னன்னு கேட்டா, அப்பா நீ பிங்களையினுடைய நாட் ஓட்டத்தை பிடிக்கணும்ப்பா. அந்த தெய்வீக விஷயங்கள் அடங்கிய அதனுடைய எழுச்சியை நீ காண வேண்டும். எப்போ ஒரு மனிதன் பிங்களா நாடியினுடைய எழுச்சியை காண்கின்றானோ அப்போ இடா நாடியை அடக்குவான். புரியுங்களா? அதை வச்சு அடக்குன்னு வரும்பொழுது அப்போ அவனுக்கு பேரறிவுக்குரிய நிலைகள்லாம் உதயமாயிடும். நீ இப்படிதான்ப்பா நீ வந்து இந்த கர்ம வினை பயன்கள்ல தப்பிக்க முடியும். சாதாரண மனிதனுக்கு பக்தி யோகம், கர்ம யோகம். யோகத்துல வரவனுக்கு நீ இப்படிதான் போகணும். இதை போய் நீ சும்மா அந்த ரோட்ல இப்போ சாதாரண பாமரனுக்கெல்லாம் நீ இதை ஆஜப்பா அந்த இதெல்லாம் சொன்னால் அவனுக்கு தலை சுத்தும். ஐயோ எனக்கு வேணாம் சார்னு சொல்லுவான். அவனுக்கு என்ன சொல்லலாம்? பக்தி யோகம் பண்ணுப்பா, நீ தெய்வீக வழியில உன் மனதை செலுத்து, புரியுங்களா? நீ வந்து இந்த சத் விஷயங்களை கேளு, சாது சங்கமம் பண்ணு, கோயிலுக்கு போ, இறைவனை வழிபடு, ஆராதனை பண்ணு, இப்படிலாம் சொன்னால் அவன் ஏற்றுப்பான், அவனுக்கு அது சூட்டபிள் ஆகிடும். ஆனால் யோகம் என்பது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இன்னும் துரிதம், புரியுதுங்களா? அது கொஞ்சம் சுத்து வழி, இது இன்னும் துரிதம், ஷார்ட்கட் மெத்தட். அதுதான் சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க. சுருக்கு வழி தான் யோகத்தில் அவங்க பயன்படுத்தினாங்க. சித்தர்கள் ஒரு உண்மையை அற்புதமாக கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, மனிதனோட வாழ்க்கையே ரொம்ப சொல்பம்பா. மிஞ்சி போனால் சராசரியாக ஒரு மனிதன் அறுபது எழுபது எண்பது வரைக்கும் தான் தாங்குவான். அந்த அந்த எழுபது எண்பது கூட உடம்புல வீரியம் மிக்கவனா இருப்பானான்றது கேள்விக்குறி தான். அறுபதுலேயே எல்லாம் அடங்கி போயிடுது. அதுக்கு இந்த காலத்தில் கேட்கவே வேணாம். இந்த காலத்தில் நீ சாப்பிட்ற எல்லாமே பாய்சன் தான். மண் மலடாகி விட்டது, ரசாயனங்கள் போட்டு போட்டு கெட்டு போச்சு. கிராமத்தில் இருக்கிறவனுக்கெல்லாம் எல்லா நோயும் வர ஆரம்பிச்சிடுச்சு. புரியுங்களா? நீ சாப்பிட்ற காய்கறி அதுவும் உபயோகம் இல்லாதது. எல்லா ரசாயனம் போட்டு போட்டு அதை அதிக மகசூல் பெற வேண்டும் என்று ஊர்பட்ட ரசாயனத்தை போட்டு அதை விளைச்சலை அமோகமாக கொண்டாடுறாங்க. ஆனால் அது எல்லாம் உன் தலையில தான் கேடாக வந்து விளையுது. அப்புறம் ஓடுற ஆறெல்லாம் எல்லா ரசாயன கலவையும் வருது. என்னென்ன வருது? அந்த சாயப்பட்டறையுடைய கலவை வருது. சொல்லவே வேணாம். உன் ஊரில் இருக்கிற அத்தனை கழிவு குப்பை எல்லாமே ஆற்றுல தான் கலந்து விட்றாங்க. இதை தடுக்கிறதுக்கு எந்த அமைப்பும் கிடையாது. புரியுதுங்களா? என்ன இருக்கு, அதெல்லாம் லஞ்ச லாவண்யத்தில் மிதந்துன்னு இருக்கு. புரியுதுங்களா? எல்லாமே மலடாகி போச்சு. நீ சாப்பிட்ற பதார்த்தங்களாகட்டும், நீ உணவுகளாகட்டும், நீ சாப்பிட்ற காய்கறி பழ வகைகள் எல்லாமே பூமியில் விளையிற அனைத்துமே ரசாயன மாற்றங்களால் எல்லாமே நொறுங்கி போச்சுப்பா. அதனால் உன் உன் உடல் ஐம்பது அறுபதுக்கே தாங்கிறது இல்லை, எல்லாம் ஆடி போய் ஆட்டம் கண்டு இருக்கு. புரியுதுங்களா? இது பொது. இது அதை தவிர போதாத குறைக்கு இந்த நவீன விஞ்ஞானத்தில் இந்த ப்ரிசர்வேட்டிவ் அப்படின்றாங்க பார்த்தீங்களா, அதை போட்டு போட்டு அத்தனை உணவும் எல்லா கன்றாவியான ஐட்டம்லாம் அதில் போட்டு உன்னை சாவடிச்சிடுறான். புரியுதுங்களா? நீ சாப்பிட்ற அந்த கொக்கோ கோலா ஆகட்டும், அது இது ஸ்வீட் ட்ரிங்க்ஸுங்களாகட்டும், எல்லாம் sugar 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 over sugar. Sugar வராதவனும் sugar வந்துடும். புரியுதுங்களா? அது மாதிரி உன்னை வந்து எவ்வளோ சீக்கிரம் நோயாளி ஆக்கணுமோ அதுதான் இன்றைய விஞ்ஞானம் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கு. புரியுதுங்களா? சாவடிக்க மாட்டான். நோயாளி ஆகிட்டான்னா உன் மூலியமாக பர்மனெண்ட்டாக அவனுக்கு ஒரு வருமானம் வந்துனே இருக்கும். ஏன்னா நீ மருந்து வாங்குவ, நீ மருந்து வாங்குவாங்க, மருந்து கம்பெனிலாம் கோடி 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 கோடியாக சம்பாரிச்சின்னு இருப்பான். புரியுதுங்களா? அப்படி மனிதர்களை முட்டாளாக்கி நோய்களில் சிக்க வச்சு இப்படி இப்படி தான் விஞ்ஞானம் ஒரு பக்கம் அதனுடைய கேடு விளைவிக்கக்கூடிய செயல்களெல்லாம் அபரிதமாக பண்ணிட்டு இருக்கு. ஆகையினால அன்பர்களே, இதிலேருந்து நீங்கள் தப்பிச்சு வெளில வரணும்னா அதுக்கு ஒரு அருமருந்து இருக்குப்பா. நீ பிராணனை நம்புப்பா. உன் உடம்புல பிராணனை வந்து வளர்த்து கொள்ள முயற்சி பண்ணு. உன் உடம்புல பிராணன் வந்து நல்ல வீரியம் மிக்கதாக இருந்தால் நீ நோய் நொடிகளை எதிர்த்து போராடக்கூடிய வலிமையை பெற்று விடுவாய். புரியுதுங்களா? இப்படி தான்ப்பா நீ அது அது எப்போ என்ன வந்துங்களா, போக போக உன்னுடைய இந்த உணவு பதார்த்தங்கள் மேலே இருக்கிற ஆசைகள்லாம் உனக்கு குறைஞ்சிரும். புரியுங்களா? மித ஊன், மிதமாக ஊன்னு ஆரம்பிச்சிடு. புரியுங்களா? எவ்வளோ தேவையோ அவ்வளோ உண்ணுவேன். அப்போது இந்த இந்த ரசாயன குப்பைங்களை நீ வந்து தவிர்த்துடலாம் இல்லையா? கூடுமான வரைக்கும் நீ குறைச்சிக்கலாம் இல்லையா? மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் அந்த ஊருங்களுக்கெல்லாம் போயிருந்தேன், மதுரை திருச்சிலாம் போன ஒரு ஒருத்தன் அந்த சாப்பாடு சாப்பிட்றான் பாருங்க, எப்பா அப்படியே எவ்வளோ மிரண்டே போயிட்டான். அப்படி சாப்பிட்றான் ஒருத்தன். அன்லிமிட்டெட் மீல்ஸ்னால் இவ்வளோ சோறு வச்சு தின்றான், இவ்வளோண்டு காய்கறி வச்சு தின்றான். என்ன ஆகுது? அதெல்லாம் உடம்புல போச்சுன்னா கார்போஹைட்ரேட் சுகராக மாறிடாதான், நோய் வந்துடாதான்? யோசிக்கிறது இல்லை. இஷ்டத்துக்கு சாப்பிட்றானுங்க, கண்டதாக சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். பிறந்ததே சாப்பிட்றதுக்குன்னு நினச்சின்னு எத்தனையோ பேர் இருக்கிறான். புரியுதுங்களா? கையில் கொஞ்சம் காசு வந்ததுன்னா ஏதாவது சாப்பிட போயிடுறான். இப்படி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்லி ஒரு அவருக்கு ஒரு தடவை ஏதாவது வயிற்றுல போட்டு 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 ரொப்பின்னு கிடக்குறான். என்னத்தை சொல்கிறது? புரியுதுங்களா? நீ இந்த பிங்கள நாடியோட எழுச்சியை கண்டுவிட்டால் உனக்கு உணவு மேலே இருக்கிற நாட்டம் போயிடும்பா. நீ படிப்படியாக அதனுடைய வேகத்தை குறைச்சின்னு வரலாம். உன் மனம் தெய்வீகத்தின் மேலே நாடி போக ஆரம்பிச்சிடும். அது அது உனக்கு ஒரு தற்காப்பை கொடுக்கும். அதுதானே சார் யோகம்ன்றது. என்ன சார்? தற்காப்பு சார். நோய்கள்லேருந்து தற்காப்பு, கர்ம வினைப்பயன்கள்லேருந்து தற்காப்பு, இல்லைங்களா? நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகள்லேருந்து தற்காப்பு, இல்லைங்க? அது மட்டும் இல்லை, உன்னுடைய அறிவை ஃபைன் டியூன் பண்ணும். இன்னும் இந்த உலகத்தில் நம்ம எவ்வளவோ தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. அதான் யோகத்தில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. அதை நோக்கி உன்னுடைய மய மனம் வந்து ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ளும். இப்படி பலவிதமான நன்மைகள் அதில் அடங்கியிருக்கு. ஆகையினால அன்பர்களே, கடந்த இரண்டு நாட்கள், அதாவது எட்டு ஒன்பதாம் தேதி, எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி, இந்த இரண்டு நாளும் கர்மவினை பயன்கள் விதியின் போராட்டம் எப்படிப்பட்டது என்பதை பற்றி அருமையான விளக்கத்தை கொடுத்துருக்கார். நம்ம நம்ம குழுவிலே நிறைய பேர் என்ன கேட்டிருக்காங்க, சார் இந்த கர்மவினை பற்றி பேசுங்க சார், அது என்னென்ன பண்ணும். அது பல தடவை நான் அதை ஆராய்ச்சி பண்ணி விட்டுட்டேன். ஆனால் இந்த புத்தகத்தை தொடும் பொழுது இந்த புத்தகத்தில் அமரகவி கொடுத்துருக்கிற அந்த வரிகள் எல்லாம் அது எப்படிப்பட்டது என்பது நமக்கு ஒரு மாபெரும் புரிதலை கொடுத்துருக்கு. அதை பற்றி ஒரு தெளிவான சிந்தனையை கொடுத்துருக்கு. சரிங்களா? இதனால் இதை நீங்கள் திரும்ப திரும்ப கேளுங்க. இதன் மூலிமா நீங்கள் பயனடைகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குறிப்பாக வக்மோனம் பயிற்சி அப்படின்ற பயிற்சியில் கண்டிப்பாக எல்லாரும் வரணும். புரியுங்களா? அதுதான் அதுதான் உன்னை வந்து தற்காத்து கொள்ளக்கூடியது. உன் உடலையும் தற்காத்துக்கலாம், வினைப்பயன்கள்லேருந்து தற்பா தற்காத்துக்கலாம், விதியினுடைய வலிமையான போராட்டங்கள்லேருந்து உன்னை தற்காத்து கொள்ளலாம். ஆகையினால அந்த பயிற்சி முறைகளை நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் அமர்கவியினுடைய ஒரு அறைகூவலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா?
இன்றைய பதிவில் அமர்கவி இந்த வாயு அப்படின்னு ஒன்று பற்றி ஒரு அருமையான விளக்கத்தை கொடுக்குறார். வாயு அப்படின்னா அந்த பஞ்சபூதங்கள்லே அது ஒரு புனிதமானது. எப்படி சார் புனிதமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது அது வந்து கலப்பு ஆகும்பொழுது அதனுடைய சக்தி அது இழந்துடுது. அது எப்போன்னா பத்து விதமான தொழில் பிராணங்களாக அது மாறுதுப்பா. புரியுதுங்களா? காற்று என்பது வேற, வாயு என்பது வேற. புரியுங்களா? காற்று என்பது ஸ்தூலம். நீ காற்றை வந்து கண்ணால் பார்க்க முடியாவிட்டாலும் நீ காற்றை வந்து உணரலாம் இல்லைங்களா? மூச்சு ஓடுறது, அது மூச்சு எப்படி ஓடுதுன்னு கண்ணால் பார்க்குறோம். அந்த ஓட்டத்தை வச்சு மூச்சு ஓடுதுன்னு தெரியுது இல்லையா? அது ஸ்தூலம். ஆனால் வாயு ஸ்தூலம் கிடையாது. வாயு வந்து சூட்சுமம். புரியுங்களா? இந்த வாயு தான்ப்பா உன் உடம்புல இருக்கிற ஆறு ஆதார சக்கரங்களையும் இயக்கக்கூடிய சக்தி படைத்ததாக இருக்கிறது. பார்த்தீங்களா? அத்தனை சக்தி அதுக்கிட்ட இருக்கு. புரியுங்களா? அது காற்றை வச்சு இயங்கலை, வாயுவினுடைய ஓட்டத்தை வச்சு இது இயங்குது. புரியுங்களா? வாயு வந்து சூஷ்மம், அது உன் கண்ணால் பார்க்க முடியாது, உணரவும் முடியாது, பார்க்கவும் முடியாது. புரியுங்களா? காற்று என்பது அந்த பூமண்டலத்தை சுற்றி இருக்கு. பூமிக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் மேலே போயிட்டா காற்றே கிடையாது. அதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் வாயு தான். இந்த ஆகாயத்தை நிரவும் பொருளாக இருப்பது இந்த வாயு தான். வாயு எங்க இருக்கோ மனம் அங்குண்டு அப்படின்னு சொல்றா இல்லையா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அது அது மட்டும் இல்லை, அந்த வாயுவில் தான் எல்லா விதமான விண்வெளியினுடைய சக்திகள்லாம் அதில் தான்ப்பா அடங்கி இருக்கு. அது எதுவும் உனக்கு கேட்கறது இல்லை. புரியுதுங்களா? உனக்கு கேட்கக்கூடியது எவ்வளவோ அவ்வளோதான் உனக்கு கேட்குது. நீ கேட்க முடியாதது, உன் காதினால் உணர முடியாத பலவிதமான ஒலியினுடைய அலைவரிசைகள் அற்புதமாக இயற்கையில் இருக்கிறது. அதுதான் கேளாட்சியுடைய மேன்மை மிக்கது அப்படின்றதான் பார்த்தோம். இந்த வாயுக்குள்ள பலவிதமான சப்தத்துடைய ஒலியினுடைய அலைவரிசைகள், ஏகப்பட்ட ஃப்ரீக்குவன்சி. இப்போ நீங்கள் இந்த இந்த இவன் இவன் கண்டுபிடிக்கிறான் பார்த்தியா, ஷார்ட் வேவு, மீடியம் வேவு, அப்புறம் வந்து பண்பலைகள், அப்படி எதோ கண்டுபிடிச்சி வச்சிருக்கான். வானொலிக்கு அதை பயன்படுத்திக்கிறான். ஆனாப்பா அதெல்லாம் மிஞ்சின சில ஒலிகள்லாம் இருக்குப்பா. அது உன் உடல்லே இருக்கு. உன்னுடைய ஏழு தாதுக்கள் வசம் இருக்கு. அவங்க தான் சப்த மாதாக்கள் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் அப்பயே அறிவிச்சிட்டாங்க. அவங்கள வெர்ஜின்றாங்க. வெர்ஜின்னா கன்னிப்பெண்கள், தெய்வீக சக்தி படைத்த கன்னிப்பெண்கள். ஏன் கன்னிப்பெண்கள்னா அவங்களுக்கு அழிவென்பதே கிடையாது. அவங்க உற்பத்தி ஆயினே இருக்காங்க. அவன் அவங்க அந்த ஏழு மாதாக்களும் உடம்புல ஓய்வு இல்லாமல் உற்பத்தி ஆகிறாங்க. அது எதுப்பான்னா அதுதான்ப்பா வாயுனுடைய வழியா நடக்குது. ஆனால் வாயு எப்படிப்பா உன் உடம்புல கெட்டு போகுதுன்னு கேட்டீங்கன்னா, அது அக்னியோட கூட்டமைப்பில் போகும்போது உன் உடல் அது சின்ன பின்னப்படுத்திருப்பான், உனக்கு விரோதி ஆயிடுது.
அக்னியும் வாயுவும் விரோதிகள், புரியுதுங்களா? ஆனால் அது கலப்படமற்ற தன்மை ஒன்று அதனிடத்துல இருக்குப்பா. நீ அதனிடத்துல போகும்பொழுது அது புனிதமாக மாறிவிடுகிறது. அதுதான் மூலப்பிராணனுடைய ஓட்டம் அப்படின்னு அறியப்படுகிறது. அன்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் இதன் தொடர்ச்சியை நாளைய பகுதியில் விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.